தன் பாலின ஈர்ப்புக்கு தடையாக இருந்த தனது ஐந்து மாத குழந்தையை கொடூரமாக கொன்ற லெஸ்பியன் தாய். நடந்தது என்ன பார்க்கலாம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த கெலமங்கலம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட சின்னாட்டி கிராமத்தை சேர்ந்தவர் சுரேஷ். இவர் பெயிண்டராக வேலை செய்து வருகிறார். இவருக்கு பாரதி என்ற மனைவியும் இரண்டு பெண் குழந்தைகளும் ஒரு ஆண் குழந்தையும் உள்ளது. இந்த தம்பதிக்கு சமீபத்தில்தான் அந்த ஆண் குழந்தை பிறந்த நிலையில் ஆண் வாரிசு பிறந்ததை கொண்டாடி தீர்த்ததாக கூறுகின்றனர். இதனிடையே சுரேஷின் மனைவி பாரதிக்கும் எதிர்வீட்டை சேர்ந்த சுமித்ராவுக்கும் தன் பாலின ஈர்ப்பு ஏற்பட்டுள்ளது. பாரதி காதலியின் பெயரை மார்பில் சுமி என டாட்டூ குத்தும் அளவுக்கு தீரா காதலாக மலர்ந்துள்ளது. இது கணவர் சுரேஷுக்கு தெரிய வந்த நிலையில் மனைவியையும் சுமித்ராவையும் அவர் எச்சரித்துள்ளார். இதனால் கணவன் மனைவிக்கு இடையே அவ்வப்போது தகராறு ஏற்பட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்று முன்தினம் சுரேஷ் மதியம் வீட்டிற்கு சென்றபோது குழந்தை மூச்சு பேச்சு இல்லாமல் இருப்பதை பார்த்துள்ளார். இது குறித்து மனைவி பாரதியிடம் கேட்டபோது குழந்தையை பால் கொடுத்து தூங்க வைத்திருப்பதாகவும் குழந்தைக்கு புரையேறி இருமல் வந்ததாகவும் கூறியுள்ளார். இதனால் சுரேஷ் பதறியடித்துக் கொண்டு கெலமங்கலத்தில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு குழந்தையை கொண்டு சென்றுள்ளார். அங்கு குழந்தையை பரிசோதித்த மருத்துவர்கள் இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். பின்னர் பிரேத பரிசோதனைக்கு மருத்துவர்கள் பரிந்துரைத்த நிலையில் அதனை வேண்டாம் என மறுத்த சுரேஷ் தனது மகனின் உடலை வீட்டிற்கு எடுத்து சென்று நல்லடக்கம் செய்துள்ளார். இதனிடையேதான் மனைவியின் செல்போனில் சுரேஷுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. அவர் தனது மனைவி பாரதி சுமித்ராவுடன் பேசும் ஒரு உரையாடலை கேட்டுள்ளார். அதில் இருவரும் அடிக்கடி உல்லாசத்தில் இருந்தபோது குழந்தை அழுது தொந்தரவு செய்ததை ஓரின சேர்க்கையில் ஈடுபட்ட இருவரும் விரும்பவில்லை. சுமித்ரா, நாம் தனிமையில் இருக்க இடையூறாக உள்ள உன் குழந்தையை கொன்றுவிடு என கூறி வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் அனுப்ப பாரதியும் வாயை பொத்தி குழந்தையை ஈவு இரக்கமில்லாமல் கொலை செய்து கொன்றுவிட்டதாக வாட்ஸ்அப்பில் பதிலளித்தது மட்டுமல்லாமல் குழந்தை இறந்த புகைப்படத்தையும் பகிர்ந்துள்ளார். பின்னர் குழந்தையை கொன்ற தகவல் கணவனுக்கு தெரிந்ததும் மனைவி தலைமறைவாகியுள்ளார். மகனை கொன்ற மனைவி மீது கெலமங்கலம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப் போவதாக சுரேஷ் அக்கம் பக்கத்தில் தெரிவித்துள்ளார். இதனை அறிந்த பாரதி கணவருக்கு போன் செய்து புகார் அளிக்க வேண்டாம், தவறு நடந்துவிட்டது, நீ என்ன செய்தாலும் ஏற்றுக்கொள்கிறேன் என்று கூற கணவரோ என்ன நடந்தது என்று கேட்க மனைவி தயங்கி தயங்கி மகனை கொன்றதை ஒப்புக்கொண்டிருக்கிறார். மனமுடைந்து போன சுரேஷ் காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் தன்பாலின ஈர்ப்பாளர்கள் பாரதி சுமித்ராவை போலீசார் கைது செய்து தீவிர விசாரணை நடத்தி வரும் நிலையில் ஆண் குழந்தை புதைக்கப்பட்ட இடத்தில் தோண்டி எடுத்து உடற்கூறு ஆய்வு செய்யப்படும் என காவல்துறையினர் தெரிவித்தனர். தன் பாலின ஈர்ப்புக்கு தடையாக இருந்த பச்சிளம் குழந்தையை காதலி சொன்னதை கேட்டு பெற்ற தாயே மூச்சை நிறுத்தி கொன்ற சம்பவம் அந்த பகுதியினரை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது.